அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை நாம் ஓதுவோம். இந்த இந்த சலவாத்தை நாம் ஒரு தடவை ஓதுவதன் மூலமாக நாற்பது விதமான பாக்கியங்கள் கிடைக்கின்றது. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமான ஒரு விடயம்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கூறக்கூடிய சலவாத்துக்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாள் அசருக்கு பின்னால் உள்ள நேரம் எந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த நேரம் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது, கபூலாகின்றது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால், அதாவது அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட நேரம் என்பதாக அதிகமான இமாம்களினுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்தில் அதிகமாக துஆக்களிலும் திக்ருகளிலும் ஈடுபடுவோம். நிச்சயமாக அந்த நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருந்தால் நம்முடைய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி வருகிறார். வந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை தன்னுடைய பக்கத்தில் வந்து அமருமாறு அந்த சஹாபிக்கு கட்டளையிடுகிறார்கள். இதனை பார்த்து கொண்டிருந்த மற்றைய சஹாபாக்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் இவரை ஏன் என்னுடைய பக்கத்தில் அமர சொன்னேன் என்றால், இவர் ஒரு சலவாத்தை கூறியிருக்கிறார்கள், இதுவரை யாரும் இந்த சலவாத்தை கூறியதில்லை, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சலவாத்தை இந்த சஹாபி கூறியிருக்கிறார்கள் என்று கூறிய பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அந்த சலவாத்தை எங்களுக்கும் கூறுங்கள் என்று கூறிய பொழுது அந்த சஹாபி கூறிய சலவாத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அதே போன்று அங்கிருந்த சஹாபாக்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யதினா முஹம்மத் ஃபில் அவ்வலீன வல் ஆகிரீன வஃபில் மலஇல் அஅலா இலா யௌமித்தீன். மீண்டும் ஒரு முறை அந்த ஸலவாத்தை கூறுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யதினா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆகிரீன வஃபில் மலாஇ வஃபில் மலஇல் அஅலா இலா யௌமித்தீன் என்று வரக்கூடிய இந்த ஸலவாத், இந்த சலவாத்தினுடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற பொழுது, அதாவது இந்த சலவாத் நாற்பது விதமான பாக்கியங்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாவங்கள் மன்னிக்கப்படும், அதே போன்று அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய, நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்கக்கூடிய, இன்னும் ஏராளமான பாக்கியங்களை உள்ளடக்கியதாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாள் மிகச் சிறந்த நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் அதிகமாக இஸ்திக்ஃபார்களில் ஈடுபடுவோம். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். நம்முடைய மறைமுகமான அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். எவ்வாறென்றால், ஒரு இமாமிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார், அவர்களுடைய பிரச்சனைகளை கூறுகிறார். அந்த இமாம் அந்த மனிதருக்கு இஸ்திக்ஃபார் செய்யுமாறு கூறி அனுப்புகிறார். சிறிது காலம் கழித்து வேறொரு மனிதர் வருகிறார், அவருக்கு வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அதனை அந்த இமாமிடத்திலே கூறுகிறார்கள். அதனை கேட்ட அந்த இமாம் அவருக்கும் இஸ்திக்ஃபார் செய்யுமாறு கூறி அனுப்புகிறார்கள். இன்னும் சிறிது காலம் கழித்து இன்னும் ஒரு மனிதர் வருகிறார், அவருக்கு இன்னும் வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த இமாமிடத்திலே கூறுகிறார்கள், அவருக்கும் இஸ்திக்ஃபார் செய்யுமாறு அந்த இமாம் கூறி அனுப்புகிறார்கள். இதனை கவனித்த அந்த இமாமினுடைய மாணவர் அந்த இமாமிடத்திலே கேட்கிறார், அதாவது மூன்று பேரும் மூன்று விதமான பிரச்சினைகளுடன் வந்தார்கள். ஆனால் நீங்கள் மூவருக்கும் ஒரே விதமான தீர்வையே கூறினீர்கள், அது ஏன் என்று கேட்டதற்கு அந்த இமாம் கூறுகிறார்கள், எல்லா விதமான பிரச்சினைகளுக்குமான தீர்வு இஸ்திக்ஃபாரில் இருக்கின்றது என்று கூறினார்கள் அந்த இமாம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகள் அனைத்தையும் அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நீக்குகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார்களை செய்வோம். அதே போன்று ஜும்ஆவுடைய நாள், இந்த அசருக்கு பின்னால் உள்ள நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது, நபிமார்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது. அல்லாஹ் அதனை தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது. அதாவது இந்த இறைநேசர்கள் ஓதிய துஆக்களையும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இந்த துஆக்களை நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, அதே போன்று அந்த குகைவாசிகள் ஓதிய துஆ இருக்கின்றது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துஆவையும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று இன்னும் ஏராளமான நபிமார்கள் ஓதிய துஆக்கள் குர்ஆனிலே இருக்கின்றது. இந்த துஆக்களை நாமும் ஓதுவோம். சூரத்துல் கஹ்ஃபிலே இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ இருக்கின்றது. அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதிய துஆ, ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. மிகவும் சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த இளைஞர்களை கிட்டத்தட்ட முன்னூத்தி ஒன்பது வருடங்கள் அந்த குகையினுள் உறங்க வைத்தான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு மிகச்சிறந்த துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. இந்த துஆக்களை நாம் பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். அந்த துஆக்களை ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடை.